நம்ம கார்த்திக் இவ்ளோ ஸ்பீடா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா, கௌதம், அதுக்கப்புறம் ஜானகி கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்ல. சரி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எதுக்காக வந்து கார்த்திக் வந்து கோச்சிட்டு ரூம்குள்ள போறான்? என்ன நடக்குதுன்னு கொஞ்ச நேரம் பார்ப்போம் அப்படின்ற மாரி நினைக்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல அந்த ஃபோன வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி எடுத்துட்டு போனது நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட்டா தான் மாத்தி எடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் பில்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இந்த இடத்துல பிரியாவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து யோசிக்காம எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்காக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு குடுத்துட்டு இருக்காங்க. கௌதம் கேட்டாரு அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பட் கார்த்திக்கோட இந்த ஒரு வாழ்க்கைய காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு ஹெல்ப்ப கூட பண்ணலன்னா எப்படி அப்படின்ற மாரி நினைச்சு தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் இந்த விஷயம் எல்லாமே நம்ம ஜானகிக்கு தெரியாது. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த கடவுளோட அருளால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக்க வந்து கலாய்ச்சு தள்ளிட்டு இருக்காங்க. அதாவது கலாய்க்கிறாங்க அப்படின்றத விட, நம்ம பிரியாவ பத்தி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி ரொம்ப வந்து கார்த்திக்கோட மூட் அப்செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளோவுல போயிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவ பத்தி பேசி பேசியே வந்து பிரியாவ வந்து இன்னும் வந்து புடிக்க வச்சுட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமா சேர்ந்து. நல்ல விஷயமா இருந்தாலுமே கூட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள்ல ஒரு நாள் கண்டிப்பா பிரச்சனைய வந்து உண்டாக்கும். இப்படி இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு ரொம்ப வெட்கப்பட்டு அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா ரூம்குள்ள போய் சேர்ந்துடுறாங்க. கடைசியில பின்னாடியே போயிட்டு பின்தொடர்ந்து பார்க்கும்போது தான் தெரிய வருது. அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கார்த்திக் வந்துட்டு தன்னோட ஃபோன எடுத்து பார்க்குறாங்க. ஐய்யயோ! இது நம்ம ஃபோன் இல்லையே! அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு, கடைசியில இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவோட ஃபோன் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சுர்றாங்க. ஏன்னா வால்பேப்பர் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறதுனால, உடனடியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்ல இருந்து நம்ம கார்த்திக்கோட ஃபோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சுர்றாங்க. அப்படி ஃபோன் பண்ணும்போது தான் இந்த மாதிரி தான் கோவில்ல மீட் பண்ணி ஃபோன மாத்தி எடுத்துட்டு போயிட்டுருக்கோம். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி அப்படியே கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தேவை. எப்போ எங்க வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா வந்து கேட்கும்போது, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு இந்த மாதிரி தான் எஸ்ஜே ரெஸ்டாரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு இருக்கு. அங்க வரீங்களா? அங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. அதாவது இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு ரெஸ்டாரண்ட் கூப்பிடுறது ஃபோன மாத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இவ்ளோ ஸ்பீடா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கவே இல்ல. அதே சமயம் இப்போ இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. நினைச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா நடந்துட்டு இருக்கு. கார்த்திக் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனச மாத்திக்கிட்டு இப்படி பிரியாவ வந்து பார்த்தீங்கன்னா முழுசா நினைச்சிட்டு இருக்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னும் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தா, நம்ம கார்த்திக் வந்துட்டு நீங்க ரெஸ்டாரண்ட் வரும்போது உங்களுக்கு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா இது பார்த்து 2 நாள் கூட ஆகல. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வார்த்தையெல்லாம் நம்ம கார்த்திக் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா தான் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.